Five star ராஜா. தெரியலீங்களே ராஜா எனக்கு. டோட்டலாக எனக்கு மெமரி லாஸ் ஆன மாதிரி இருக்கேன் நான் இப்போ. அதால எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை. ஆமாம் Murugesan brother, yes yes yes, ஆமாம். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. வணக்கம் ராம் பிரதர், வணக்கம். வணக்கம் உங்க முனி, வணக்கம். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஐடியா ஃபாலோ பண்ணாலும் ஃபாலோ பண்ணிடுங்க. ஞாபகம் இல்லைங்க எனக்கு. ஸோ எனிவே வாங்க, இப்போ புதுசாக இந்த லைவ்ல வரீங்க, ஸோ welcome. Hi கலை. இன்னைக்கு வந்து டின்னர் வந்து எனக்கு சாம்பார் தான், அவங்களுக்கு வெஜ் ஃப்ரைட் ரைஸ் பண்ணிக்கிறாங்க. என் கணவருக்கு அவர் அவர் பண்ணிப்பார். எனக்கு sambar. My favourite always sambar, only sambar lover. சாப்பிடணும் ராம் தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா? லோகேஷ் அப்படியா? நீங்கள் எந்த ஊர்? நம்ம துபாய், சென்னையில் இருக்கோம், பட் துபாய். சிங்கப்பூர். ஓ, நீங்கள் சிங்கப்பூர், வா சூப்பர், ஓகே. வணக்கம் அக்கா. வணக்கம் பேட் பாய் தம்பி, welcome. SK வணக்கமுங்கோ. இல்லை லைக் போட்டுருங்கோ. வணக்கம் மேடமா. வணக்கம் உங்க மாப்பிள்ளை. வணக்கம் மேடம் மாப்பிள்ளை. வணக்கம் மாப்பிள்ளை. பொம்மை என்ன பொம்மை ரவி அக்கா சொல்லுங்க. சுரேஷ் உங்களுக்கு ஒரு ஹாய் அக்கா. ஹாய் ஷாமுவேலா குமாரா? என்ன ஸ்ட்ரெக்காக நிற்கிறோம். தேனியிலிருந்து செல்வம் வணக்கம். அண்ணா தம்பி, என்ன சமையல் கண்ணு? ஹாய்டா. ஹாய் ராஜ்குமார். ஐயோடா ஐயோடா, ஏன் இப்படி பண்றீங்களோ? இப்போ யூடியூப்ல உங்களுக்கு ஒரே கமெண்டா எல்லாத்துலயும் போட்டு சுத்துறீங்க அப்படி இல்லை? உங்க song video. Thank you so much Selvam. Good night Santhosh, take care, tata. Thank you. Like போடாதவங்க லைக் போடுங்க. ரெண்டு முறை நம்ம லைவை டச் பண்ணுங்க, சரியா? ஹாய் ஹர்ஷன் அரவிந்த் சுப்பிரமணி, ஹாய் வணக்கம். ஷோன் மோ ஷோன் பிங்கி என்ன டேடிமா? பிங்கி தாம்மா இந்த வேலை பார்க்குறேன், இங்க பாருமா.
என்னோட நேம் வாங்க, சுமிங்க என்னோட பெயர். ப்ரோ, இரவு வணக்கமா? முருகேசன் ப்ரோ வந்து அவங்களுக்கு குக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிஸ்டர் தான் இருக்கேன். ஸோ கௌதம் புறம்போக்கு போட, உங்க ஆத்தால கூப்பிட்ற டேய். அப்புறம் ஏதாவது கேட்டுருவேன்டா டேய், போடா போடா. பேரே ஃபேக்கு வந்துடுறானுங்க, கூப்பிட்றேன். சென்னை தாங்க. நீங்கள்? சாப்பிடல சுப்பிரமணியம், சாப்பிட போகிறேன். எனக்கு பிடித்த நடிகரா? ஸ்பெஷல் ஒன்று யாரும் இல்லை, எல்லாரையும் பிடிக்கும். திருநெல்வேலி. ఏమ్మా ఇది? అయ్యో, ఇంత ఐసుగా ఉంది డాడీ, నాకు ఇస్తావే? போங்கடி போங்கடி டேடிமா, எவ்வளோ கூப்பிடுடா. ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் அணை கட்டினா எப்படி லைவ் உட்கார்றது? వీళ్ళు వీళ్ళు ఎదురునే ఒకరే.
பாய் பாய்.
పచ్చిమిర్చి కట్ చేసేసి అట్లనే కట్ చేసి నోరు అన్ని మంటలుగా ఉందిరా. పచ్చిమిర్చి కట్ చేసి కదా ఇప్పుడు దాంట్లో కట్ చేసేసి అట్లనే కట్ చేసి ఇస్తారు. పిలు దీన్ని.
ஏ பிங்கி வாங்க, நான் தின்ன மாட்டேன் வாடி.
తినరా మదియే రియాక్షన్.